Guru Brahma Guru Vishnu Guru தேவோ மகேஸ்வரா குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. AstroTV Adidhiyan நேயர்களுக்கு வணக்கம். உங்க ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் வருகின்ற guru பகவான் பெயர்ச்சினால சிம்மராசிக்காரர்கள் வாழ்க்கையில என்னென்ன அதிர்ஷ்டங்கள், என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன யோகங்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த guru பகவான் பெயர்ச்சியானது தமிழுக்கு விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் 31ஆம் தேதி இரவு 10:36 இந்த guru பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுனராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதாவது சிம்மராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு வருடமாக ராசிக்கு 10ஆம் இடத்தில் இருந்த guru பகவான் 14/5/2025 முதல் லாபஸ்தானமான 11ஆம் இடத்திலே அமர இருக்கிறார். இந்த லாபஸ்தானத்துல கிட்டத்தட்ட ஒரு வருடம் guru பகவான் சஞ்சாரம் செய்திருக்கிறார். 2025 மே மாசத்திலிருந்து 2026 மே மாசம் வரையும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட காலம். ஏன் அப்படின்னா லாபஸ்தானத்துல guru பகவான் சஞ்சாரம் செய்வார். சரி, இந்த guru பகவான் யார்? நவக்கிரகத்துல மிகப்பெரிய சுபக்கிரகம் அப்படின்னா guru பகவான் தாங்க. அதே போல நாம் வாழும் இந்த பூமிக்கு உயிர் காற்றை கொடுக்கக்கூடியவர் ஜீவகாரகன் இந்த guru பகவான். பிரகஸ்பதி எனும் ஞான தலைவன் இந்த guru பகவான். சேமித்தலுக்கு காரகம் உள்ளவர் இந்த guru பகவான். தேவகுரு என்று அழைக்கப்படக்கூடியவர் இந்த guru பகவான். அதே போல புத்திரகாரகன், தனக்காரகன் என போற்றப்படக்கூடியவர் இந்த guru பகவான். தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் ஆச்சாரியனாக விளங்கக்கூடியவர் இந்த guru பகவான். அதே போல guru பகவான் ஒரு ராசிக்கு 2, 5, 7, 9, 11 சஞ்சாரம் செய்யும் பொழுது ராஜயோக பலன்களை கொடுப்பார். அதே போல தான் நின்ற ராசிக்கு 5, 7, 9ஆம் இடத்தை பார்வையிடுவார். guru பகவான் நின்ற இடம் பாழ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா பார்த்த இடம் சிறப்புங்க. guru பகவானின் பார்வைக்கு அவ்வளவு சிறப்புகள் உண்டு. guru பகவான் எந்த இடத்தை பார்க்கிறாரோ அந்த இடம் உயிர்த்தன்மை பெறும். அந்த இடத்தில் உள்ள கோடி தோஷங்கள் விலக்கப்படும். சரி, வருகின்ற guru பகவான் பெயர்ச்சினால சிம்ம ராசிக்காரர்களுக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கப் போகிறது என பார்ப்பதற்கு முன்னால் சிம்ம ராசிக்காரர்களை பற்றி ஒரு சில வரிகள் பார்ப்போம். சிம்மம்ங்கிறது காலபுருஷ தத்துவத்தில் 5வது ராசியாக வரும். இந்த ராசிக்கு அதிபதி தலைமை கிரகமான சூரிய பகவான் ஆவார். சிம்ம ராசிக்குள் மகம் நட்சத்திரம் 4 பாதங்களும், பூரம் நட்சத்திரம் 4 பாதங்களும், உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதமும் இந்த ராசிக்குள் வரும். பொதுவாக சிம்ம ராசிக்காரர்கள் தலைமை பதவிக்கு தகுதியானவர்கள். அதே போல பாருங்க, மக்கள் தொடர்பு அதிகம் உடையவர்கள் சிம்மராசிக்காரர்கள். அதே போல சிம்ம ராசிக்காரர்கள் அதிகம் கௌரவம் பார்க்கக்கூடியவர்கள். அதாவது தங்களுடைய உயிருக்கு மேலாக கௌரவத்தை மதிக்கக்கூடியவர்கள் சிம்மராசிக்காரர்கள். எந்த வகையிலும் நம்முடைய பெயருக்கு பாருங்க களங்கம் வரக்கூடாது என்ற எண்ணத்தை கொண்டவர்கள் இந்த ராசிக்காரர்கள். அதே போல இரக்கம், அடுத்தவர்களுக்கு வழியே சென்று உதவக்கூடிய மனப்பாங்கு கொண்டவர்கள் இந்த ராசிக்காரர்கள். அதே போல அரசியலிலும் அரசாங்கத்திலும் பாருங்க ஒரு நல்ல பதவியில் இருக்கக்கூடியவர்கள் பெரும்பாலும் சிம்மராசிக்காரர்கள்.
அப்ப சிம்ம ராசிக்காரர்கள் அப்படின்னாவே பாருங்க, எல்லா பதவியும் எல்லா பணமும் இவர்களை தேடி வருமே தவிர இவர்கள் மற்றவர்களை தேடி ஒரு நாளும் செல்ல மாட்டார்கள். அதே போல தங்களுடைய காரியத்துல கண்ணாய் இருக்கக்கூடியவர்கள், எந்த ஒரு காரியத்தையும் வெற்றிகரமாக முடிக்கக்கூடியவர்கள், எந்த காரியத்திலும் பின்வாங்க மாட்டார்கள் இந்த ராசிக்காரர்கள். அதாவது வாழ்க்கையில நினைத்ததை சாதிக்கக்கூடியவர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். சரி, சிம்ம ராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க, தற்போது guru பகவான் ராசிக்கு 10ஆம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். வருகின்ற 14/5/2025 முதல் லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல கிட்டத்தட்ட ஒரு வருடம் சஞ்சாரம் செய்திருக்கிறார். இந்த 2025 மே மாசத்துல இருந்து 2026 மே மாசம் வரையும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு யோக காலம், அதாவது அதிர்ஷ்டம் தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு பாருங்க மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்து கொண்டிருக்கிறது வருகின்ற 14/5/2025 முதல். மேலும் சிம்ம ராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாக 2024 மே மாசம் 1ஆம் தேதியிலிருந்து பாருங்க guru பகவான் 10ஆம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அதே போல சிம்ம ராசிக்காரர்களுக்கு தற்போது கண்டக சனியும் நடந்து கொண்டிருக்கிறது. ராசிக்கு 7ஆம் இடத்திலையும் சனி பகவான் இருக்கிறார். இந்த சனி பகவான் 7ஆம் இடத்துல அமர்ந்து உங்க ராசியை பார்த்ததுனால நிறைய பேருக்கு கண் திருஷ்டிங்கிறது இருந்திருக்கும். இப்ப ஒரு வருட காலமாக நீங்க எந்த காரியம் செய்யணுமோ அதை அடுத்தவங்கள்ட்ட சொல்லிருந்தீங்கன்னா அந்த காரியம் நடக்காத அளவுக்கு பாருங்க ஒரு தடைங்கிறது ஏற்பட்டிருக்கும். வாழ்க்கையில பாருங்க எல்லாத்துலயும் ஒரு மந்த நிலை, எந்த காரியமும் நடக்கல, எல்லாத்துலயும் இழுபறி, நிறைய பேருக்கு விபத்து, நிறைய பேருக்கு கண்டம், நிறைய பேருக்கு காயம், கோர்ட்டு கேசுன்னு அலையக்கூடிய சூழ்நிலை, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, இப்படி பாருங்க பல பிரச்சனைகளை பார்த்திருப்பீங்க சனி பகவான் உங்க ராசியை பார்த்ததுனால. அதே போல guru பகவான் பாருங்க கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாக 10ஆம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். பழைய பாடலே என்ன சொல்லுதுன்னா, ஈசனார் ஒரு பத்திலே தலோட்டிலே இறந்து உண்டதும், 10க்கு guru வந்த போது சிவனே பிச்சை எடுத்தார் அப்படின்லாம் பழைய பாடல் சொல்லுதுங்க. அப்ப 2024 மே மாசம் 1ஆம் தேதிக்கு பிறகு பாருங்க, இப்ப கிட்டத்தட்ட ஒரு 10-11 மாதங்களாக சிம்மராசிக்காரர்களுக்கு நிறைய பேருக்கு உத்தியோக இழப்புங்கிறது ஏற்பட்டிருக்கும். அதே போல உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பாதிக்கப்பட்டிருப்பார்கள் சிம்மராசிக்காரர்கள். பொதுவா 10ல guru வந்தாவே பாருங்க ஆரோக்கியத்துலதான் பிரச்சனை கொடுக்கும். அதே போல புத்திரக்காரகன் guru 10ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்துல பிள்ளைகளால் மனக்கவலை, பிள்ளைகளுக்கு ஏதாவது கண்டங்கள், பிள்ளைகளுக்கு தண்டங்கள், பிள்ளைகளுக்கு வீண் செலவுகள் இதெல்லாம் வந்திருக்குங்க 10ஆம் இடத்துல guru நின்றதுனால. அப்ப நிறைய பேருக்கு இப்ப 10ஆம் இடத்துல guru நின்றதுனால கௌரவ குறைவு, தேவையற்ற அலைச்சல், தேவையற்ற உத்தியோகத்துல இடமாற்றங்கள், மேலதிகாரிகள் தொல்லை, வேலை பளு, அலைச்சல், இப்படி வலுக்கட்டாயமாக உத்தியோகத்தை இழக்கக்கூடிய சூழ்நிலை, விஆர்எஸ் கொடுக்கிறது, அதாவது சிம்மராசிக்காரர்களுக்கு தெரியாமலேயே வேலையை இழக்கக்கூடிய சூழ்நிலை. இப்படி பாருங்க, நிறைய பிரச்சனைகள், உத்தியோகம் சார்ந்த நிறைய பிரச்சனைகள், கௌரவ பிரச்சனைகள் இதெல்லாம் இருந்திருக்கும். சனி பகவான் பாருங்க உங்க ராசியை பார்த்ததுனால விபத்து, கண்டம், காயம் எல்லா காரியங்களும் தோல்வியா முடியறது. இப்படி பாருங்க, சனி பகவானாலையும் பல சிரமங்கள், 10ஆம் இடத்துக்கு guru சென்றதுனாலையும் பாருங்க பல பிரச்சனைகள். இதெல்லாம் பாருங்க தாண்டி வந்துட்டீங்க சிம்மராசிக்காரர்கள். வருகின்ற மே மாசம் 14ஆம் தேதிக்கு பிறகு சிம்மராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானத்துல guru பகவான் சஞ்சாரம் செய்திருக்கிறார். உங்களுடைய அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைத்து விட்டது அப்படின்னு நினைச்சுக்கலாங்க. அதாவது சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறந்து விட்டது அப்படின்னு சொல்ல முடியும். வருகின்ற 14/5/2025 முதல் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ராஜயோக காலகட்டம் சிம்மராசிக்காரர்களுக்கு. 11ஆம் இடத்துல guru பகவான் அமர இருக்கிறார். சிம்ம ராசிக்காரர்களுக்கு guru பகவான் 5க்கும் 8க்கும் அதிபதிங்க. 5ஆம் அதிபதி லாபஸ்தானம் ஏறுவதும் சிறப்பு, 8ஆம் அதிபதி லாபஸ்தானம் ஏறுவதும் சிறப்பு. அப்ப சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த காலம் அதிர்ஷ்ட காலம். இந்த காலகட்டத்தை தவறவிடாதீர்கள் சிம்மராசிக்காரர்கள். முக்கியமா என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது நீண்ட காலம் திருமணம் ஆகாதவர்களுக்கு கட்டாயம் திருமணம் ஆகிவிடும். நீண்ட காலம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம்ங்கிறது கட்டாயம் இருக்கும் இந்த காலகட்டத்தில். இப்ப நீங்க பாருங்க, சிம்மராசி ஆண்கள் எங்கேயாவது வெளிநாட்டுல இருந்தா கூட இந்த காலகட்டத்தில் பாருங்க, நீங்க சொந்த ஊருக்கு வருவது நல்லது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கட்டாயம் குழந்தை பாக்கியங்கிறது இருக்கும். அதே போல சிம்மராசிக்காரர்கள் அக்கௌண்ட்ல நிறைய பணம் ஏறும். பண கஷ்டங்கிறது இருக்காதுங்க சிம்மராசிக்காரர்களுக்கு. வராத பணம் எல்லாம் வந்துருங்க இந்த ஒரு வருஷத்துல. இதுக்கு முன்னால நீங்க யார்ட்டையாவது பணம் கொடுத்து ஏமாந்தா கூட இந்த காலகட்டத்துல பாருங்க உங்களுக்கு பணம், அந்த பணம் வந்துடும். அதே போல அயல்நாடு சார்ந்த விஷயத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே போல எந்த ஒரு காரியத்திலும் பாருங்க மேன்மை, அந்த காரியத்துல லாபம், அந்த காரியத்துல அதிர்ஷ்டங்கிறது இருக்கும். ஏன்னா guru பகவான் ராசிக்கு 2, 5, 7, 9, 11 சஞ்சாரம் செய்யும் போதுதான் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். அப்ப 11ஆம் இடத்துல guru பகவான் சஞ்சாரம் செய்திருக்கிறார். இந்த காலம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில ஒரு யோக காலம், வாழ்க்கையில ஒரு அதிர்ஷ்ட காலம். அதாவது அதிர்ஷ்டம் ஆரம்பமாயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு. இந்த 11ஆம் இடங்கிறது நம்முடைய பிரச்சனைகளுக்கு தீர்வை சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான இடம், நம்முடைய ஆசைகள் பூர்த்தியாகக்கூடிய ஒரு முக்கியமான இடம். அப்ப 5ஆம் அதிபதி லாபஸ்தானம் ஏறுறார், அதிர்ஷ்டங்கள் உண்டுங்க. ஒரு சிலருக்கு ரேஸு, லாட்டரி போன்ற விஷயத்துல பரிசு கிடைக்கும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு 11ஆம் இடத்துல guru பகவான் சஞ்சாரம் செய்வது. பெற்ற பிள்ளைகளால் மகிழ்ச்சி அடைவீர்கள். உங்களுடைய பிள்ளைகளுக்கு உத்தியோக பாக்கியங்கள் கிடைக்கும். ஏன்னா புத்திரக்காரகன் guru லாபஸ்தானம் ஏறும்போது பெற்ற பிள்ளைகளால் மகிழ்ச்சி அடைவீர்கள் சிம்மராசிக்காரர்கள். அதே போல நீங்க எடுக்கக்கூடிய அத்தனை முடிவுகளும் பாருங்க சிறப்பா இருக்கும். நீங்க போடுற திட்டம் எல்லாம் பலிக்குங்க. இந்த 8ஆம் அதிபதி லாபஸ்தானம் ஏறார், வழக்கு இருந்தால் அது சாதகமாக முடியும். பாருங்க, எவ்வளவு பெரிய பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும்.
அதாவது இழுபறியாக இருந்த காரியங்கள்லாம் நடக்கும். எட்டாம் அதிபதி லாபஸ்தானம். பிரச்சனைகள் லாபமாக முடியும், கஷ்டங்கள் மாறும். சிம்மராசிக்காரர்களுக்கு யோக காலம். அதே போல சிம்மராசியில படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளாக இருந்தாலும் சரி, இந்த காலம் பொற்காலம், நல்ல ஒரு மதிப்பெண் வாங்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். சிம்மராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி வந்தாலும் சிம்மராசிக்காரர்களுக்கு யோகாதிபதி guru பகவான் லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம் பாருங்க, அத்தனை முயற்சிகளிலும் வெற்றி. அப்ப படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு நல்ல ஒரு மதிப்பெண் கிடைக்கும், நல்ல ஒரு கோர்ஸ்ல சேர்ந்து படிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். பாருங்க, இந்த 2025 மே மாசத்துல இருந்து 2026 மே மாசத்துக்குள்ள. அதே போல உயர்கல்வி படிக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு அந்த ஆசைகள் நிறைவேறும். வெளிநாடு போய் படிக்கணுங்கிறவங்களுக்கு அந்த ஆசைகள் நிறைவேறும். சொந்த தொழில நல்ல ஒரு பிரகாசம் ஏற்படுங்க. வியாபாரம் செய்யக்கூடியவங்க எல்லாம் நிறைய வளர்ச்சியை பார்க்க முடியும். அதாவது சிம்மராசிக்காரர்களுக்கு 2-3 வழிகளில் வருமானம் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் கிடைக்கும். அதே போல எங்கு சென்றாலும் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும் இந்த காலகட்டத்தில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு. முக்கியமா புது வேலை கிடைக்கும். இப்ப 10ஆம் இடத்துல guru நிற்கும் போது பாருங்க, முக்கியமா சிம்ம ராசிக்காரர்களுக்கு புது வேலை கிடைக்கும். இப்ப கிட்டத்தட்ட ஒரு வருஷமா 10ஆம் இடத்துல குருன்றதுனால நிறைய பேருக்கு வேலை இழப்பு ஏற்பட்டிருக்கும். வேலையில் நிறைய பிரச்சனை இருந்திருக்கும், மேல் அதிகாரிகள் தொல்லை இருந்திருக்கும். உங்களுக்கு மேல் அதிகாரிகள்லாம் டிரான்ஸ்பர் ஆயிடுவாங்க. அதே போல வேலையில் இருந்த அந்த கஷ்டம் அந்த சிரமம் எல்லாம் மாறிடும். அதே போல நல்ல ஒரு கம்பெனில உங்களுக்கு வேலை கிடைக்கும், நல்ல சம்பளத்துல உங்களுக்கு வேலை கிடைக்குங்க. அப்ப இந்த காலம் பாருங்க, சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட காலம் நெருங்கி விட்டது. சொந்த தொழில நல்லா பிரகாசிக்க முடியுங்க. அதே போல வயதானவர்களுக்கு உடல் ரீதியா மன ரீதியா அந்த அத்தனை பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வயதானவர்கள் பெற்ற பிள்ளைகளால் மகிழ்ச்சி அடைவீர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதே போல உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு நல்ல அதிர்ஷ்டங்கள் ஏற்படும் இந்த காலகட்டத்தில். பயணம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். நல்ல ஜனவசியம் இருக்கும் இந்த காலகட்டத்தில். பணப்புழக்கம் அதிகரிக்கும். தொட்ட காரியத்துல எல்லாம் பாருங்க, உங்களுக்கு பண வரவுங்கிறது திருப்தியா இருக்கும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு 11ஆம் இடத்துல guru சஞ்சாரம் செய்வது. ஏன்னா guru தனக்காரகன், அப்ப பணம் சார்ந்த விஷயத்துல அதிர்ஷ்டம் ஏற்படும். guru புத்திரக்காரகன், அப்ப பெற்ற பிள்ளைகளால் மகிழ்ச்சி அடைவீர்கள். நீண்ட காலம் குழந்தை பாக்கம் குழந்தை பாக்கம் இருக்கும். இப்படி பாருங்க, எதிரையும் ஒரு யோகத்தை எதிரையும் ஒரு அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க இருக்கிறார்கள் பாருங்க சிம்மராசிக்காரர்கள். இப்ப சிம்மராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி வரப்போகுது. வருகின்ற மார்ச் 29 இருந்து அஷ்டம சனி வந்தாலும் பாருங்க, guru பகவானால மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள் இருக்கு. இந்த அஷ்டம சனியில எந்தெந்த விஷயத்துல கவனமா இருக்கணும்? ஒரு வண்டி வாகனத்துல செல்லும் போது கவனமா இருக்கணும். அதே போல அண்ணன் தம்பிக்குள்ள அடிச்சுக்க வேண்டாம், கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. அதே போல எங்க போனாலும் கொஞ்சம் நிதானம் தேவை. இந்த அஷ்டம சனி வருவதனால கொஞ்சம் கவனமா இருக்கணும் சிம்மராசிக்காரர்கள். பேச்சினால பிரச்சனை வரும், தேவையற்ற அவமானங்கள்லாம் வரும். ரெண்டாம் இடத்தை சனி பகவான் பார்க்க இருக்கிறார்.
அப்ப நம்ம கொஞ்சம் உஷாரா இருந்தா guru பகவானால நிறைய அதிர்ஷ்டங்களை பார்க்க முடியும் சிம்மராசிக்காரர்கள். சிம்மராசிக்காரர்கள் பாருங்க, 8ஆம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்துல இந்த விபத்து, கண்டம், காயம், கோர்ட்டு கேஸ் இது மாதிரி விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். முக்கியமா வண்டி வாகனத்தை மிதமான வேகத்துல ஓட்டுவது நல்லது. அதே போல யாருகிட்டையும் பாருங்க பேச்சை குறைப்பது நல்லது. 2ஆம் இடத்தை சனி பார்க்க போறாரு. இது போன்ற விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னா guru பகவானால நிறைய அதிர்ஷ்டங்கள் சிம்ம ராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்கிறது. அதே போல guru பகவான் பாருங்க நேரடியா 5ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்ப 5ஆம் இடத்தை guru பார்க்கறதுனால பாருங்க பெற்ற பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டு, பூர்வீக சொத்து மூலம் அதிர்ஷ்டம் உண்டு, உங்களுடைய திட்டமிடுதல் சரியா இருக்கும். அதே போல திடீர் அதிர்ஷ்டம் வரும், ரேஸு லாட்டரி போன்ற விஷயத்துல பரிசு கிடைக்கும். அப்ப அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். அப்ப அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். 5ஆம் இடத்தை நேரடியா guru பார்க்கிறது. அதே போல சிம்ம ராசிக்காரர்களுக்கு பாருங்க தனது 5ஆம் பார்வையால் ராசிக்கு 3ஆம் இடத்தை guru பகவான் பார்வையிடுவார். இந்த 3ஆம் இடத்தை guru பகவான் பார்வையிடுவது பாருங்க, புதுசா ஆபரணம் எடுக்கலாம் சிம்ம ராசிக்காரர்கள். வருகின்ற 14/5/2025 முதல் புது வேலையாட்கள் அமைவார்கள், போட்டித் தேர்வுல ஜெயிக்கலாம். அதே போல பாருங்க எங்கு சென்றாலும் வெற்றி, உங்களுடைய முயற்சிகள் வெற்றியில முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல guru பகவான் பாருங்க தனது 9ஆம் பார்வையால் ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்வையிடுகிறார். பாருங்க இப்ப கண்டகசனி காலகட்டத்துல கணவன் மனைவிக்குள்ள நிறைய பிரச்சனை இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு பாருங்க guru பகவான் 7ஆம் இடத்தை, அதாவது கும்பராசியை தனது 9ஆம் பார்வையால் பார்க்க இருக்கிறார். அப்ப கணவன் மனைவிக்குள்ள அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைத்துவிடும். பயணம் சார்ந்த விஷயத்துல முன்னேற்றம் இருக்கும். வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்றவங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். வியாபாரம் பண்ணக்கூடியவங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். புதுசா ஏதாவது தொழில் பார்ட்னர்கள் உங்களுக்கு அமைவாங்க. அதே போல வெளிநாடு செல்லக்கூடியவர்களுக்கு யோகம் கிடைக்கும். நல்ல வாழ்க்கை துணை அமையும். உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு உடல் ரீதியா மன ரீதியா இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இப்படி பாருங்க நல்ல அதிர்ஷ்டங்களை சொல்ல முடியும். 7ஆம் இடத்தை guru பகவான் பார்வையிடுவது சிறப்புங்க. நல்ல நண்பர்கள் அமைவார்கள். அதே போல எங்கு சென்றாலும் பாருங்க அதிர்ஷ்டங்கிறது வரும். முக்கியமா வியாபாரத்துறையில கொடிகட்டி பறக்க முடியும் 7ஆம் இடத்தை guru பகவான் பார்வையிடுவது. இப்படி பாருங்க சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த காலம் அதிர்ஷ்ட காலம். கிட்டத்தட்ட ஒரு வருடமாக பட்ட துன்பத்திற்கு ஒரு விடிவு காலமாக லாபஸ்தானத்துல guru பகவான் அமர்வது மிகப்பெரிய ராஜயோகம் அப்படின்னு சொல்லலாம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு. இது முதல் தர ராஜயோகம். ஏன்னா சிம்ம ராசிக்காரர்களுக்கு 5ஆம் அதிபதி லாபஸ்தானத்துல ஏறுறார். அதிர்ஷ்டத்தை பாருங்க அள்ளி கொடுப்பார் guru பகவான். அப்ப சிம்ம ராசிக்காரர்களுக்கு புது விடியல் பிறந்து விட்டது. வாழ்க்கையில இனி ஒரு வசந்த காலம் அப்படின்னு சொல்ல முடியும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு வருகின்ற 14/5/2025 முதல். அதே போல என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தஞ்சாவூருக்கு அருகில் உள்ள தென்குடி திட்டை, அதாவது guru பகவானுக்குன்னு ஒரு தனி சன்னதி உள்ள இடம் பாருங்க இந்த தென்குடி திட்டை. அப்ப தென்குடி திட்டைக்கு சென்று guru பகவானை தரிசிப்பது சிறப்பு. அதே போல கும்பகோணத்திற்கு அருகில் உள்ள ஆலங்குடி, இதுவும் பாருங்க guru பகவானுக்கு ஒரு சிறந்த பரிகார ஸ்தலம். இந்த ஆலங்குடிக்கு சென்று guru பகவானை தரிசிப்பதும் சிறப்பு.
அதே போல முடிந்தால் திருச்செந்தூர் சென்று முருகபெருமானை தரிசிப்பதும் சிறப்புங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்க கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.